இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.42 கொஷின் பாருங்கள். ஒரு நகரும் தளம் ஆய அச்சுக்களிலிருந்து ஏற்படுத்தும் வெட்டுத்துண்டுகளின் தலைகீழிகளின் கூடுதல் ஒரு மாறிலியாக இருக்குமாறு நகர்கிறது எனில் அத்தளமானது ஒரு நிலைத்த புள்ளி வழியாக செல்கிறது என காட்டுக. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நகரும் தளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெட்டுத்துண்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த வெட்டுத்துண்டு வந்து நாமளாக வந்து எடுக்க போகிறோம். அதே போல் அந்த எடுக்கிற அந்த எக்ஸ் ஒய் இசட்ன்ற வெட்டுத்துண்டுகளை வந்து நம்ம எப்படி எடுக்க போகிறோம், ஏபிசி அப்படின்ட்டு எடுத்து அதில் வந்து அதனுடைய தலைகீழி நம்ம என்ன அந்த ஏபிசி நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதனுடைய தலைகீழியுடைய கூடுதல் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மாறிலிக்கு வந்து ஈவனாக இருக்கும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்களா. அப்போ ஈவனாக இருக்கும்போது அதோடைய புள்ளி என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. அது எது வழியாக போகுது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்களா. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது எக்ஸ் ஒய் இசட் அப்படின்ட்டு என்ற ஆய அச்சுக்களின் வெட்டுத்துண்டு முறையே நம்ம ஏபிசின்னு எடுத்துருக்கோமா. இப்போ ஏபிசி இதை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ எடுக்கும்போது இந்த வெட்டுத்துண்டுக்கான வடிவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெப் அங்கே பிளாக்ல எழுதிக்கோங்க. இந்த வெட்டுத்துண்டின் வடிவம் சரிங்களா என்னவா இருக்கும், x divide by A plus y divide by B plus z divide by சின்னு இருக்குமா, ஈக்குவல் 1. இதனுடைய கூடுதல் பார்த்தீங்கன்னா நமக்கு 1 அப்படின்னு இருக்கும். 1ன்னும் போது என்ன கேட்டிருக்காங்க, ஏபிசி இதனுடைய தலைகிழி அப்படின்னா வரும். இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். தலைகீழி என்னும் போது 1 பை ஏ 1 பை பி 1 பை சின்னு வருமா. இந்த தலையோட கூடுதல் வந்து ஏதாவது ஒரு மாறிலிக்கு சமமாக இருக்கணும் போது தலைகீழினா 1 divide by A plus 1 divide by B plus 1 divide by C. இதாவது ஒரு மாறிலி கே எடுக்கலாமா, கே என்க. இப்போ எடுக்கும்போது இந்த இது நமக்கு இந்த ஃபார்முலா போய் நமக்கு இங்கே 1ன்ட்டு வரணும். அப்போ என்ன பண்ணலாம், கேவால் வகுக்கலாமா ரெண்டு பக்கமும். அப்போது இருபுறமும் கேயால் வகுக்க. இப்போ கேவால் வகுக்கும் போது 1 டிவைட் பை ஏ கேன்னு வருமா, ப்ளஸ் 1 டிவைட் பை பி கேன்னு வருமா, plus 1 divide by C K equal K divide by கேன்னு வருமா. அப்போ கே கேன்னு கேன்சல் ஆச்சு, நமக்கு 1 வந்துருச்சா. அதே போல் இந்த ஏகே பிகே சிகே இருக்குது பார்த்தீங்களா, இந்த 1 வந்து ரெண்டுத்துக்குமே வரும். அப்போ என்ன பண்ணுவோம், இப்போ பெருக்கல் தான் இருக்குது, அப்போ பெருக்கல்லே பிரித்து எழுதிக்கலாமா. 1 by A into 1 by K plus 1 by B into 1 by K ப்ளஸ் 1 by C into 1 by K equal 1. சரிங்களா? இப்போ ஒன்றே ஒன்று பேருக்கு நமக்கு ஒன்று தான் வரும். இதே ஸ்டெப்பை இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். அப்போது இந்த ஸ்டெப்பை இப்படி பிரித்து எழுதும் போது இங்கே பாருங்க, இந்த ஸ்டெப்பு தேவையில்லை, நீங்கள் ஞாபகம் பண்ணுறதுக்கோசம் நாங்கள் எழுதுறேன். சரிங்களா? இந்த x divide by A plus y divide by B plus z divide by C இந்த ஸ்டெப் இப்படி பிரித்து எழுதலாம். பார்த்தீங்கன்னா இதையும் பாருங்கள், 1 டிவைட் பை ஏ இன்ட்டு எக்ஸ்னு எழுதலாமா, ப்ளஸ் 1 டிவைட் பை பி இன்ட்டு ஒய்னு எழுதலாமா, ப்ளஸ் 1 divide by C into z equal 1 அப்படின்னு எழுதலாமா? இந்த ஸ்டெப்பு சைடில் பென்சில் எழுதிக்கோங்க, ஏன்னா எப்படி நம்ம ஸ்டெப்பு மாற்றணுன்றது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக எழுதியிருக்கேன். அப்போது இதே சேம் மெத்தடில் இந்த ஸ்டெம் இருக்கா? அப்போ இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே 1 பை கே இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, இங்கே 1 பை கே இருக்குது, இப்போ இங்கே இசட் இருக்குது, இங்கே 1 பை கே இருக்குது. அப்போது x divide by A plus y divide by B plus z divide by C equal 1 என்ற தளமானது 1 கமா கே 1 கமா கே 1 கமா கே. ஏன்னா இங்கே எக்ஸு ஒய் இசட்டு இங்கே 1 கமா கே தான் இருக்குது மூணுத்துக்குமே. சரிங்களா? இதே டைம் இதுதான் டேர்ம், இது பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு புரியுதை பிரித்து எழுதியிருக்கேன். இது சைடில் பென்சில் எழுதிக்கோங்க. அப்போது இந்த தலை வந்து இந்த புள்ளி வழியாக போகுதா? ஃபைனலாக எடுத்து எழுதிருங்க. 1 கமா கே என்ற நிலைத்த புள்ளி வழி செல்கிறது, இல்லை நிலைத்த புள்ளி வழியாக செல்கிறது எப்படின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த ரெண்டு ஸ்டெப் மட்டும் கொஞ்சம் முக்கியம் பார்த்துக்கோங்க.